வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று 20ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025. இன்றைய கிழமை புதன்கிழமை. இன்று காலை தொடங்கும் பொழுது சந்திரன் மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறார். குருவினுடைய நட்சத்திரத்திலும் குருவினுடைய இணைவுடனும் சந்திரன் இருக்கிறார். மேலும் ஒரு இணைவாக சுக்கிரன் கிரகமும் அங்கு இருக்கிறார்கள். அனைத்து கிரகங்களும் மிதுன ராசியில் இன்று குருவினுடைய நட்சத்திரத்தில் செல்வது ஒரு தனித்தன்மையான நிலையாக ஜோதிடத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இன்று மாலை 6:36 மணிக்கு மிதுனத்திலிருந்து சந்திரன் கடக ராசிக்கு புனர்பூசம் 4ஆம் பாதமாக மாற இருக்கிறார். இதுதான் கிரக நிலையில் கோச்சார சந்திரனின் நிலை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பலன்களை சுருக்கமாக பார்த்து விடலாம். மேஷ ராசிக்கு ஒரு பெரிய யோகமான நல்ல நிலை, சுப விரயங்கள் அதிகமாக இன்று செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலை, பணி தொடர்பாக வெளியூர் வெளிநாட்டு விஷயங்களால் ஆதாயமான நல்ல ஒரு நிலையாக இருக்கும். முக்கியமாக கடன்களால் அதிர்ஷ்டம், பணிக்கான ஒரு லாபமான நிலை, பணிக்கான சில பிரயாணங்கள், பணிக்கான இடமாற்றங்கள், இதெல்லாமே உங்களுக்கு பணி, தொழில், சுபவிரயங்கள் இது தொடர்பான நிலையாக இருப்பது மிகுந்த நன்மை கொடுக்கும். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை அதிகம் காட்ட வேண்டும். திருமண வாழ்விலும் ஓரளவிற்கு விட்டு கொடுப்பது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக, ரிஷபத்திற்கு ஆகாத ஒரு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய குருவினுடைய ஆளுமை இன்று இரண்டாம் வீட்டில் அதிகமாக இருப்பது, கண்டிப்பாக இன்று பேச்சில் சற்று கவனமாக இருப்பது, முக்கியமாக வெளிவட்டாரத்தில் வாக்கு கொடுக்காமல் இருப்பது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். மேலும் இவர்களுக்கு பணி ரீதியிலாகவும் தொழில் ரீதியிலாகவும் பிரமாதமான வருமானம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை, பணிக்கான ஏற்றம், பணிக்கான அற்புதமான ஒரு லாபமான நிலை, கடன்கள் கூட வாங்கக்கூடிய விதத்தில் நினைத்தது போன்ற கடன்களை இன்று வாங்கி சுபவிரயங்கள் செய்து கொள்ளலாம். பேச்சில் மட்டும் சிறிது அதிக அக்கறை காட்டுவது பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்குள்ளேயே சந்திரன் இன்று செல்லக்கூடிய நிலை, அவர் குருவினுடைய புனர்பூசத்தில் செல்வது, அதிக குருவினுடைய ஆளுமை இவர்களுக்கு வாக்குவாதத்தை திருமண வாழ்வில் காட்டாமல் இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஆனால் அந்த ஏழாம் அதிபதி ராசியிலே வந்து இருப்பதனால் இது பெரிய அளவிற்கு குழப்பத்தை குடும்ப வாழ்வில் கொடுக்காது. புதிதாக அறிமுகமாகக்கூடிய நண்பர்களிடமும் எதிர்பாலினத்தவர்களிடமும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நிலை. குழந்தைகள் வகையில் இரண்டாவது குழந்தையுடன் சிறிது போராட்டமாக இருக்கலாம். கொஞ்சம் அனுசரித்து செல்வது அவர்களுக்கான சில சுபவிரயங்கள், ஏதாவது ஒரு விஷயம் அவங்கள உங்களுக்கு ஒரு கான்ஸ்டன்டான அட்டென்ஷன் கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். இதனால் சற்று மன அழுத்தம் இருக்கலாம். மிதுன ராசிக்கு பொறுமையாக இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். பணி ரீதியிலாக வளர்ச்சி, தொழில் ரீதியிலான லாபம், இதெல்லாமே நல்ல ஒரு பலன்களை மிதுனத்திற்கு கொடுக்கிறது. அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம்.
கடகத்திற்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் இருந்தாலும் அவர் குருவினுடைய சாரத்தில் இன்று செல்வது அதிகமான குரு ஆளுமை இவர்களுக்கு பணியில் பிரமாதமான வளர்ச்சிகள், நீண்ட நாள் வெளியூர் செல்ல வேண்டிய இடங்களுக்கு செல்லக்கூடிய நிலையாக இருக்கலாம். பணிக்கான சில பிரயாணங்களாக இருக்கலாம். நிறைய நண்பர்களுக்கு சில விரயங்கள் அதிகம் காட்டுவது போன்று இருப்பதனால் இன்று ஏதாவது உங்களுக்கு பிடித்த ஒரு ஷாப்பிங் கூட நீங்கள் ஆன்லைனில் செய்து கொள்வது உங்களுக்கு இந்த விரயத்தை அன்வான்ட் விரயங்களாக இல்லாமல் ஒரு தேவையான ஒரு வீட்டுக்கு வாங்க வேண்டிய பொருள்களாக கூட இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். விரயஸ்தானத்தில் பலமான கிரகமாக இருப்பது மேஜராக நிறைய பெரிய விஷயங்களாக பிளான் செய்து கொள்பவர்களுக்கும் இது நல்ல நிலை. எந்த விரயங்களும் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் இன்று ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கூட செய்து கொள்ளலாம். பணி ரீதியிலாக நல்ல வளர்ச்சி, அதிர்ஷ்டத்தினால் ஏற்றம், தொழில் லாபம், வருமானம் இதெல்லாம் சிறப்பு. ஆனால் குடும்ப வாழ்வில் மட்டும் கடகம் சிறிது தொடர்ந்து அனுசரித்து செல்வது, வாட்ச் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் ஏதாவது ஒரு இரிட்டேஷன் உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் விட்டு கொடுப்பது, உங்கள் வாழ்க்கை துணைக்கு வந்தாலும் நீங்கள் விட்டு கொடுப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு 11ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கிறார். இது பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு மேன்மையான நிலையாக இருக்கும். மனதில் மகிழ்ச்சி, நிம்மதி, குழந்தைகள் வகையில் சில நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வான நிலையாக இருக்கும். ஆனாலும் சற்று பொறுமை தேவைன்னு சொல்ல வேண்டிய நிலை. குழந்தைகள் நீங்க நினைத்தது போன்ற சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணாமல் அவர்களுடைய அணுகுமுறை ஒரே விஷயத்தை நோக்கிய விஷயம் உங்களுடைய மனநிலை போன்று இல்லாமல் அவர்கள் வேறு சில மனநிலையில் சில கருத்துக்களை தெரிவிக்கலாம். சற்று பொறுமையாக நீங்க அனுசரித்து செல்வது குழந்தைகளுடன் ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். பொருள் ரீதியிலான வளர்ச்சிகளும் நல்ல ஒரு பணி ஏற்றமும் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறது. வளர்ந்த நிலையில் குழந்தைகளோடு அனுசரணையும் மிட்லைஃப்ல இருப்பவர்கள் திருமண வாழ்வில் அனுசரித்து செல்வதும் மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். வாக்குஸ்தானத்தை நம்பி யாரிடமும் எதுவும் பேசி விடாமல் இருப்பது, கோபத்தில் பேசாமல் இருப்பது சிம்ம ராசிக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கன்னிராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு அற்புதமான தொழில் ரீதியிலான வளர்ச்சிகள், தொழிலுக்கான பிரயாணங்களாக இருக்கலாம், முதலீடுகள் செய்து கொண்டு அடுத்த கட்ட வளர்ச்சியாக இருக்கும். ஆனால் இன்று முக்கியமாக வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். அவரவர்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கிய பிரச்சனைகள் தொடர்பாக சரியான மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது நல்ல நிலை. திருமண வாழ்வில் மட்டும் சிறிது அதிக விட்டு கொடுக்கக்கூடிய குணமாக இந்த கிரக நிலைகளை நீங்க கன்னிராசி நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி இவர்களுக்கு நல்ல மேன்மையான நிலை, நீண்ட நாள் பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். ஆனாலும் நீங்க எடுக்கக்கூடிய சில முடிவுகளில் பொறுமையாக முடிவெடுப்பது சுற்று வழிகளையும் அலைச்சல்களையும் அதிக விரயங்களையும் உங்களுக்கு தடுக்க உதவியாக இருக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம்.
துலாம் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தொழில் ரீதியிலான பிரயாணங்களாக இருக்கலாம். தொழில் ரீதியிலான ஏதாவது ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸாகவும் சிலருக்கு இது இருக்கலாம். பொறுமையாக இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம். அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக மாற்றங்கள் தொழிலுக்கு சாதகமாகவும் பணிக்கு வளர்ச்சியான நிலையாகவுமே இருக்கிறது. திருமண வாழ்வில் சிறிது அனுசரித்து செல்வதும், தந்தை வழி இரத்த பந்த சொந்தக்காரர்களுடன் கொஞ்சம் வாக்குவாதம் இல்லாமல் விட்டு கொடுத்து செல்வது, உங்களுக்கு ரொம்ப சரியில்லைன்னா விட்டு ஓரமாக, உங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகளை கொடுத்தார்கள் என்றால் அவர்களை விட்டுவிட்டு ஓரமாக வந்து விடுவது கூட ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். முக்கியமாக சூரியன் மக நட்சத்திரத்தை தாண்டும் வரை உங்களுக்கு எல்லாவற்றிலும் சற்று பொறுமை தேவை துலாம் ராசி நண்பர்களுக்கு. அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்று முழுவதும் இவர்களுக்கு மாலை வரை இன்று ஆல்மோஸ்ட் சந்திராஷ்டமம் இருப்பது, மன ரீதியிலான குழப்பங்களை தவிர்ப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். குழந்தைகளோடு நேரடியாக வாக்குவாதம் செய்ய வேண்டாம். மன்னிக்கவும், விருச்சிகத்தினுடைய குழந்தைகளுக்கு தொடர்ச்சியாக ஒரு போராட்டமான நிலையாகவே இருக்கிறது. விருச்சிக ராசிக்கு பற்றி தனியாக ஒரு பதிவு நான் கொடுக்க நினைத்து கொண்டிருக்கிறேன். விருச்சிகத்திற்கு அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி கூட ஒரு பாதகஸ்தான குருவாக இருப்பதனால் குழந்தைகளுடைய மனநிலை அவங்க இறங்கி வருவதற்கு வாய்ப்பில்லை. நீங்க தான் உங்க குழந்தைகளை அவங்க வேணும் அப்படிங்கிறதை உணர்ந்து இறங்கி விட்டு கொடுத்து பொறுமையாக பேசினாலே நிறைய விஷயங்கள் சால்வ் பண்ண முடியும். இன்றைய ஒரு கோச்சார நிலை சந்திராஷ்டமம் இருப்பதனால் தேவையில்லாத எண்ணங்களை நினைத்து மனக்குழப்பம் அடைவது ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்திலும் சற்று எச்சரிக்கை தேவை. உணவிலும் பேச்சிலும் சற்று அதிக கவனம் காட்ட வேண்டும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் அவ்வப்பொழுது மனதில் சில டென்ஷன்ஸ் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு சில ஆயுள் பயத்தை போன்ற சில நிலைகளும் ஏற்படலாம். பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறது இது ஒரு கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பயமுறுத்தல் அப்படிங்கிறதையும் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். சிவன் பார்வதி இருக்கக்கூடிய ஒரு கொடிமரம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்வது முக்கியமாக தனுசு ராசிக்கு ரிஷபம் மிதுனம் கடகத்தில் சந்திரன் கடக்கக்கூடிய அந்த ஒரு வாரத்திற்கு ஒரு நல்ல பலனாக இருக்கும். அந்த ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது நீங்க கோயில்களுக்கு செல்லக்கூடிய நல்ல நிலை உங்களுக்கு நல்ல பாதுகாப்பையும் ஒரு ஒரு செக்யூர்டான ஒரு சேஃபான நிலை மனநிலையை உங்களுக்கு கொடுக்கும். இது உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாகவே இருக்கும். இன்று உங்களுக்கு பணி ரீதியிலாகவும் தொழில் ரீதியிலாகவும் நல்ல ஏற்றம், தைரியம் அதிகரிக்கும். ஆனால் ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவசரப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை இல்லாத நிலை, எல்லாமே ஒரு ஒரு ஷேடோ போன்ற ஒரு பயமுறுத்தக்கூடிய நிலை போல இருப்பதை நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம்.
மகரத்திற்கு பணி ரீதியிலான பிரமாதமான முயற்சிகளுக்கு வெற்றி. பணிக்காக அப்ளை பண்ணக்கூடியவர்களுக்கு இன்று லாபமான நிலையாக இருக்கும். பணி ரீதியிலாக நீண்ட நாட்களாகவே இவர்களுக்கு நல்ல நிலை. அவரவர்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்றாற் போல முதலிலேயும் இது நடந்திருக்கலாம். சிலருக்கு இப்பொழுது வரை கூட நல்ல ஒரு பணிக்கான ஒரு ஏற்றமான நிலையாக நடக்க அதிக வாய்ப்பாக இருக்கிறது. மகரம் முக்கியமாக திருமண வாழ்வில் சற்று ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் பார்த்து கொள்வது மட்டுமே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான நிலையை கொடுக்கும். சூரியனுடைய நிலை உங்களுக்கு அவசரப்பட்டு எந்த விஷயங்களிலும் ஒரு வைராகியமான பிடிவாதத்தை தவிர்ப்பது, சற்று பொறுமையாக இருக்க வேண்டிய இடங்களில் பொறுமையை கடைபிடிப்பது மட்டுமே உங்களுக்கு சாதகமான நிலை. சூரியன் சற்று தடைகளை கொடுத்து உங்களுக்கு அந்த லாக் ரிலீஸ் பண்ணக்கூடிய நிலை போல இருப்பதனால் கண்டிப்பாக சற்று பொறுமை தேவை. திருமண வாழ்விலும் அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டும். தொழில் ரீதியிலான முதலீடுகளுக்கும் சற்று பொறுமையாக நீங்க இருக்க வேண்டும். நினைத்த நேரத்தில் நினைத்த கமிட்மெண்ட்ஸை செய்யக்கூடிய பணப்புழக்கம் திடீரென்று தடைப்படக்கூடிய நிலையாக இருக்கலாம். சற்று பொறுமையாக இருந்தீங்கன்னா ஒரு சின்ன கேப்புக்கு பிறகு உங்களுக்கு எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக மாறக்கூடிய பலன்களை நீங்க உணர முடியும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு மனதில் அற்புதமான மகிழ்ச்சி, நிம்மதி, பணி ரீதியிலான விஷயங்களுக்கு ஒரு ஏற்றமான நிலை இருந்தாலும் பணியில் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் நீங்க கவனமாக இருப்பதும், யாரிடமும் அனாவசியமாக காசிப்ஸ் இல்லாமல் பணியில் உங்க வேலைகளை மட்டும் பார்த்து கொள்வதும் ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். இது ஏழரை சனியில் உங்களுக்கு சனி வக்கர நிலையில் இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய அமர்வும் சந்திரனுடைய நிலை இன்றைய ஒரு நாள் உங்களுக்கு பணிக்கு நல்ல சாதகமான நிலை இருப்பதனால் தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் உங்களுடைய ஒரு வேலையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ப்ரொடக்டிவான வேலைகளை நீங்க செய்வதற்கு இதை இன்று நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். திருமண வாழ்வில் சற்று தொடர்ந்து அனுசரிப்பது, வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அவரவர்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்றாற் போல தொடர்ந்து பார்த்து கொள்வது, கும்பராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் சரியாக பராமரித்துக் கொள்வது பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு குழந்தைகளுக்கான சில சுபவிரயங்களாக தொடர்ந்து ஏற்படலாம். இடமாற்றம், வீடு மாற்றம் இது குறித்த சில சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். வாழ்க்கை துணையுடைய தொழில் ரீதியிலான மாற்றங்களும் நல்ல வளர்ச்சியான நிலையாகவும் இது காட்டுகிறது. இருந்தாலும் திருமண வாழ்வில் சற்று அனுசரித்து செல்வது, விரயங்களில் சற்று பொறுமையாக கவனமான தொகையாக நிர்ணயம் செய்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 20ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025 புதன்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.